வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான கியூ ஃபோர் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது I C I C I Prudential Life Insurance Company. Subsequent குவார்டர்ஸ்க்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இப்போ இதோடைய வேல்யூவேஷனை பார்க்கும்போது ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் அண்டர் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா seven eleven seven hundred and eleven எழுநூத்தி பதினொன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஐநூத்தி எண்பத்தி ஆறுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய பிஇ ஜோனை பார்க்கும்போது பை ஜோன் தான் நம்ம காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் மெட்ரிக்ஸ் பார்க்கும்போது இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ ஆல்மோஸ்ட் ஜீரோல இருக்கு. Current ratio one point three இருக்கு. Adequate level of liquidity position maintain பண்றாங்க. ஆர்ஓசிஇ பாயிண்ட் ஃபைவ் இருக்கு. ஆர்ஓஇ நைன் பாயிண்ட் நைன் இருக்கு. ஆர்ஓசியை பொறுத்த வரைக்கும் இது கொஞ்சம் பெர்ஃபார்மன்சஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்குன்னு சொல்லலாம். ஆர்ஓஇயை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஆவரேஜ் பெர்ஃபார்மன்சஸ்ன்னு சொல்லலாம். டெப்ட் to equity within the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஸோ இப்போ எப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லை டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய கியூ ஃபோர் ரிசல்ட் வந்திருக்கு. கியூ ஃபோருங்கிறதுனால கியூ ஃபைவ்க்கும் சேர்த்து அப்டேட் ஆயிரும். ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் மார்ச்சோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டுன்னு பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் முப்பத்தி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் ரெவென்யூ இருபத்தி ரெண்டு பர்சன்ட் கம்மியாயிருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் உடைய லெவல் பார்க்கும்போது எட்டு புள்ளி ரெண்டுன்னு இருக்கு. இது போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை கம்பேர் பண்ணும்போது ஒரு ரெண்டு ரூபா முப்பது பைசா கூட. அப்ப சப்சிக்வெண்டா இப்போ வந்து ஆல்ரெடி ஏறினதுக்கு ஒரு சின்ன ஹைப் கொடுக்குறானா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அது சப்சிக்வெண்ட் குவார்டர்லி ரிசல்ட்டில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போறானோ அதை பேஸ் பண்ணி தான் நடக்கும். அதுக்கான எஸ்டிமேஷன் என்ன இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல ஃபோர்த்து குவார்டருடைய ரிசல்ட் வந்திருக்கிறதுனால இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சையும் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் நூத்தி இருபத்தி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ ஆனா முப்பத்தி ஒரு பர்சன்ட் கம்மியாயிருக்கு. கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது ரெவென்யூ அதிரி புதிரியா எங்கேயோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நாலாயிரத்தி எழுநூறு கோடியிலிருந்து பதினஞ்சாயிரம் கோடின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பதினோராயிரம் கோடி ரூபாய் ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க அறுபது கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் நாற்பது பைசா இன்க்ரீஸ் ஆகி ரெண்டு ரூபா எழுபது பைசான் இருக்கு.
இப்போ நமக்கு இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட ஒரு அப்படியே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேயே தான் போய்கிட்டு இருக்கு. ஒரு அஞ்சு குவார்டரா பார்த்தோம்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேயே போய்கிட்டு இருக்கு. இப்போ நமக்கு எயிட் பாயிண்ட் டூ வரைக்கும் ஹை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கிறான். அடுத்த குவார்டருக்கு எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கணும். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் அண்டு எஃப்ஐஐஸ் ரெண்டு பேருமே இந்த மார்ச் மாசத்துக்கு எந்த சேஞ்சஸும் இது வரைக்கும் கொடுக்கல. அதுக்கான டேட்டா இல்லை, ஃபியூச்சர்ல அப்டேட் ஆகுதான்னு பார்க்கணும். இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ எழுபத்தி ஒன்பது ரூபா தொண்ணூறு பைசா எடுத்திருக்கிறோம். ஃபேர் பிரைஸ் நூத்தி இருபத்தி ரெண்டு ரூபான்னு இருக்கு. கரண்ட் பிரைஸ் ஐநூத்தி எண்பத்தி நாலுன்னு இருக்கு. ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸ் உடைய ரேஷியோ பார்க்கும்போது நாலு புள்ளி ஏழுன்னு இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். இப்ப குமுலேட்டிவ் இபிஎஸ் எட்டு புள்ளி பத்துன்னு இருக்கு. நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், போன தடவை அஞ்சு புள்ளி ஒன்பது இருந்துட்டு இப்ப அஞ்சு புள்ளி ஏழுன்னு இருந்துட்டு இப்ப எட்டு புள்ளி ரெண்டு எட்டு புள்ளி மூணுன்னு எடுக்கும்போது இது வந்து ஒரு ரெண்டு ரூபா முப்பது பைசா கூட இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். இப்ப இபிஎஸ் உடைய டிடிஎம் எட்டு ரூபா முப்பது பைசான்னு காட்டுது. அதோடைய ஆவரேஜ் ரெண்டு ரூபா அப்படின்னு காட்டுது, ரெண்டு ரூபா எட்டு பைசான்னு காட்டுது. இப்ப நமக்கான இன்ஃபரன்ஸ் என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறது ஒன்னு புள்ளி ஆறு. அதே சமயத்துல கியூ ஃபோர் ரிசல்ட் ரெண்டு புள்ளி ஏழு. இப்ப இவன் ரெண்டுன்னு எடுத்தான்னா கூட ஒரு மாடரேட் ஒரு ஆவரேஜா இன்க்ரீஸ் ஆகுதுன்னு நம்ம பார்க்கலாம். மாறா இவன் ரெண்டு புள்ளி ஏழுக்கு மேலேயோ இல்லை ரெண்டு புள்ளி ஏழையோ ஈக்குவலைஸ் பண்ணினா அப்படின்னு சொன்னோம்னாக்க இது அதிரி புதிரியா ஒரு ட்ரெண்டு அப் அப்சைடு வந்து ட்ரெண்ட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுக்கு பதில ஒன்று புள்ளி ஆறோ அதுக்கு கீழேயோ எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னாக்க இபிஎஸோட டிடிஎம் லெவல் டிக்ரீஸ் ஆகும். அதனால கொஞ்சம் கரெக்ஷன் லீடு எடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ இருக்கக்கூடிய இந்த இபிஎஸோட டிடிஎம்க்கும் அதோட ஆவரேஜ் எஸ்டிமேஷனுக்கும் சப்சிக்வெண்ட்டாக அதை நம்ம வந்து ப்ரொஜெக்ட் பண்றதுக்கும் ஒரு நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்ததுனால் இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது இரநூத்தி முப்பத்தி ஆறுலேருந்து முந்நூற்றி எட்டு. இப்போ இவே இதெல்லாம் தாண்டி தான் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மடங்குக்கு மேலே தான் இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம வச்சுக்குவோம். அதனால நம்ம வந்து எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சை நம்ம வந்து சார்ட்ல ஃபிட் பண்ணுவோம். அங்கே இருக்கக்கூடியதுல நம்ம பார்க்கலாம். நான் இப்போ இங்கேருந்து எடுத்திருக்கிறது பிரேக் பாயிண்ட்ல இருந்து ஆர் த்ரீ வரைக்கும் நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். பிரேக் பாயிண்ட் இரநூத்தி ஐம்பத்தி மூணுலேருந்து இரநூத்தி அறுபத்தி மூணு, ஆர் ஒன் முந்நூற்றி தொண்ணூற்றி நாலுலேருந்து நானூற்றி ஆறு, ஆர் டூ ஐநூற்றி எழுபத்தி எட்டுலேருந்து ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு. ஆர் ஒன்னுக்கும் ஆர் டூக்கும் நடுவில் மிட் பாயிண்ட் நானூற்றி எண்பதுலேருந்து நானூற்றி தொண்ணூற்றி நாலு, ஆர் ஒன் முந்நூற்றி தொண்ணூற்றி நாலுலேருந்து நானூற்றி ஆறு, mid point R one R two mid point நானூற்றி எண்பதுலேருந்து நானூற்றி தொண்ணூற்றி நாலு, ஆர் டூ ஐநூற்றி எழுபத்தி எட்டுலேருந்து ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு, R two R three mid point அறுநூத்தி எண்பத்தி எட்டுலேருந்து எழுநூற்றி ஏழு, ஆர் த்ரீ எண்ணூற்றி பன்னெண்டுலேருந்து எண்ணூற்றி முப்பத்தி மூணு. கிட்டத்தட்ட இதுதான் இவன் வந்து முன்னாடி ஹை வச்சிருந்திருக்கிறான் செப்டம்பர்ல.
இப்போ இவன் ஆல்ரெடி வந்து என்ன பண்ணியிருக்கிறான், ஆர் த்ரீ வரைக்கும் ஹைட் வச்சுட்டு இப்போ கரெக்ஷன்ல எடுத்திருக்கிறான், இறங்கி இருக்கிறான், கரெக்ஷன் வந்துட்டு இருக்கிறான். அதே சமயத்துல நமக்கு வந்து ஆனுவலைஸ்டு இபிஎஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க போன வருஷத்தை காட்டிலும் இந்த வருஷம் ரெண்டு ரூபா முப்பது பைசா கூட இருக்கு. அதுவும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. குவார்டர்லிலையும் இபிஎஸோட டிடிஎம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. இப்போ இந்த இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை அப்படியே மெயின்டைன் பண்ணி திருப்பி மேலே எடுத்துட்டு போனா அப்படின்னு சொன்னாக்க நார்மலா நம்மளோட எக்ஸ்போனன்ஷியல்ல ஆர் த்ரீயோட ஒரு eighty to ninety percent cycle முடிஞ்சிடும். ரொம்ப ரேர் கேஸா ஒரு நைன்டி ஒரு ஒரு five percent ten percent five percent கொஞ்சம் நல்லா பூஸ்ட் இழுத்துட்டு ஃபியூச்சர் பொட்டன்ஷியல்லாம் பயங்கரமா இருக்கு அப்படின்னு சொன்னா அது ஆர் ஃபோர் வரைக்கும் இழுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரொம்ப ரொம்ப ரேர், ஒரு ஒன் பர்சன்ட் டூ பர்சன்ட் தான் ஆர் ஃபைவ் போகும் நம்மளுடைய ஃபார்முலால. அப்படி பார்க்கும்போது இவன் வந்து சைக்கிள் ஆர் த்ரீயோட முடிஞ்சிருக்கிறான். ஆனா சப்சிக்வெண்டா இவன் என்ன பண்ணியிருக்கிறான், இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கிறான். அந்த வகையில சப்சிக்வெண்ட் குவார்டர்ஸ்லயும் இவன் பிரேக் அவுட் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணி பிரேக் அவுட் கொடுத்து போறான் அப்படின்னு சொன்னாக்க ஆர் த்ரீயை பிரேக் அவுட் பண்ணும்போது ஆர் ஃபோர் ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது இருக்கு. இது ரெண்டுத்துக்கும் நம்ம மிட் பாயிண்ட் ஒரு நைன் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி கிட்டக்க போட்டு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதை நம்ம மார்க் பண்ணிக்கணும். நான் இப்போ இங்கே மார்க் பண்ணலை. சரி, இப்போ அவன் என்ன வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா ஆல்ரெடி அவன் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் எவ்வளோ தூரம் எக்ஸ்பென்சிவா இருக்கா அப்படின்னு சொன்னா பிஇ எழுபதாவும் இருக்கு, பிபி ஏழா இருக்கு. அதனால இப்போ எடுத்திருக்கக்கூடிய இபிஎஸ் பத்தலை, இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் தான். அதனால கரெக்ஷன் வரணும் அப்படின்னு சொல்லி வந்தது அப்படின்னு சொன்னா எய்தர் இது வந்து R two R one mid பாயிண்ட்ல கரெக்ஷன் எடுக்கலாம். எடுத்துட்டு ஒரு ஸ்லைட்டா ஒரு புஷ்அப் கொடுத்து R two R three mid point வரைக்கும் போயிட்டு அவன் அப்படியே கீழே இறங்கலாம். இல்லாட்டி இப்பவே இவன் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கிறதுனால இந்த R two R three mid point அறுநூத்தி எண்பத்தி எட்டுல இருந்து எழுநூத்தி ஏழு வரைக்கும் போயிட்டு அப்படியே அவன் கீழே எடுக்கலாம். சப்சிக்வெண்டா குவார்டர்லி ரிசல்ட் பாசிட்டிவா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்றான்னா மேலே எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லைன்னா கீழே கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி கரெக்ஷன் வந்ததுன்னா ஆர் ஒன், அதாவது இந்த R two R three R one R two R three R two R ஒன்னோட மிட் பாயிண்ட்டை உடைக்கும் போது ஆர் ஒன்ல சப்போர்ட் எடுக்கலாம். இல்லாட்டி பிரேக் பாயிண்ட் வரைக்கும் இது வந்து அட்ஜஸ்ட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. காரணம் என்னன்னாக்க இப்போ அவன் இருக்கிறது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன்ல இருக்கிறான். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா அடுத்தடுத்த குவார்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத பார்த்துட்டு நம்ம செய்யணும். இப்போ நம்ம ஆல்ரெடி இங்க பேசின மாதிரி இது வந்து நெக்ஸ்ட் குவார்டருக்கான இபிஎஸ் எஸ்டிமேஷன் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா எக்ஸிட் ஆகுறத காட்டிலும் கூட தான் இருக்கு. ஆனா இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கியூ ஃபோரை காட்டிலும் கம்மியா இருக்கிறதுனால தான் ஒரு கன்சாலிடேஷன் ஃபேஸோ இல்லை சைடு வேஸோ இல்லாட்டி இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும்னு நம்ம யோசிக்கிறோம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்பரே. தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.